வணக்கம். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் அவர்கள் என்னையா உங்களுக்கு பிரச்சனை, ஏன் இவ்வளோ சிக்கல் பண்ணுறீங்க, இவ்வளோ இடைஞ்சல் கொடுக்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொந்த கட்சிக்காரங்க கூட இடைஞ்சல் கொடுக்கறது இல்லை, கூட்டணிக்குள்ளே இருக்க கட்சிகள் வந்து தான் இப்போ இடைஞ்சல் பயங்கரமாக கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து அதுலேயும் துணை பொதுச் செயலாளரான ஆதவ் அர்ஜுன் அவர் பேசின அந்த பேச்சு இருக்குல்ல, அது வந்து திமுக தரப்பு எல்லாத்தையுமே கடுப்பாக்கி விட்டுருச்சு, அவ்வளோ டென்ஷன் ஆக்கி விட்டுருச்சு. என்ன இவர் வந்து அரசியல் என்ன பெரிய பழுத்த போல மாதிரி, அரசியலில் ஒரு ஞானி மாதிரி, இவர் வந்து என்னவோ பிரசாந்த் கிஷோர் மாதிரி, சுனில் மாதிரி என்னவோ இவர் அரசியல் அவர் ஆய்வு பண்ணி இவராக வந்து ஒரு விஷயம் பேசுகிறாரு. திருமாவளவனுக்கு தெரியாமல் பேசுகிறாரா, இல்லை திருமாவளவன் உசுப்பேத்தி விட்டு பேசுகிறாரா, முதலமைச்சரையும் விமர்சனம் பண்ணுறாரு, பேப்பரை வச்சு படிக்கிறவர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. எங்கள் ஆளுங்கெல்லாம் பேப்பர் இல்லாமல் படிப்பாங்க, அதெல்லாம் ரைட்டு தான், உங்கள் ஆளுங்கெல்லாம் படிப்பாங்க தான், பேப்பர் இல்லாமல் படிக்கக்கூடியவங்க தான் எல்லாருமே சரி. அதுக்காக வந்து துணை முதலமைச்சரை எங்கள் தலைவருக்கு கொடுக்க வேண்டியதானே? நாலு வருஷம் சினிமாவில் நடித்தவருக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்குறீங்க, நாற்பது வருஷமாக எங்கால அரசியல் இருக்கிறாரு, அவருக்கு துணை முதலமைச்சர் கொடுக்க வேண்டியதானே? கூட்டணி கட்சி தானே, எங்கள் கூட்டணி பலம் இல்லாமல் நீங்கள் ஜெயிச்சிருவீங்களா அப்படி எப்படின்னு கேள்வி கேட்டால் இதை பார்த்துட்டு திமுக சும்மா இருக்குமா? ஏற்கனவே உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சராக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சைடு அழுத்தம் வருது. அது சம்பந்தமாக முடிவெடுக்கிறதுல முதல்வருக்கு கொஞ்சம் தயக்கம் இருக்குது, அவர் உடல்நிலை, அது இல்லாமல் வந்து ஏகப்பட்ட அமைச்சர்களை அவர் சொல்படி கேட்கறதில்ல. அதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா உதயநிதி ஸ்டாலினா இது சரியான சமயம் கொண்டு வந்து உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சராக்கினா நல்லது அப்படின்னு நினைக்கிறாங்க. அது இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்குள்ளே, நம்ம சட்டமன்ற தேர்தலுக்குள்ளே ஆக்கி விட்டுட்டு இப்போ தேர்தல் பிரச்சாரம் அது எல்லா வேலையும் பார்க்க விட்டோம்னா நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முதல்வர் நினைக்கிறார். இது தப்பு கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா வேறு யாரையோ கொண்டாந்து அவரை துணை முதலமைச்சர் ஆக்கி விட்டா உள்ளே சகுனி வேலை பார்த்து எடப்பாடி பழனிசாமி எப்படி சசிகலா வந்து முதலமைச்சராக்கி விட்டு சிறைக்கு போயிட்டு வெளியே வர்றதுக்குள்ளே கட்சிக்குள்ளே அவங்களுக்கு சம்மந்தம் கிடையாதுன்னு சொல்லிட்டாரு, கட்சியை அபகரிச்சுக்கிட்டாரு, கூட இருந்த ஓபிஎஸ்ஸையும் துரத்தி விட்டார். இப்போ எல்லாமே கட்சி அவர் கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் அவர் இருக்கார். அதே போல் வந்து முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் இது மாதிரி பண்ண மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? பண்ணிடுவாங்க. ஒரு முதலமைச்சர் ஆகுறாங்க இல்லை துணை முதல்வர் ஆகுறாங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு கும்பலை சேர்ப்பாங்க, கும்பலை சேர்த்து அவங்க வலுவாயிடுவாங்க. அது தேவையில்லாத ஒரு பிரச்சனை, தலைவலி அப்படின்னு முதல்வர் யோசிக்கிறார். அது சரியான ஒரு விஷயம்தான். அது இல்லாமல் அவர் பையனே ஒரு துணை முதலமைச்சர் ஆக்குறது வந்து அது எப்படி அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. அது ரைட்டு, அவங்கள பொறுத்த வரைக்கும் அது ரைட்டு, அது சரிதான். அது வாரிசு அரசியலாக எந்த அரசியலாக இருந்தாலும் அது கரெக்டு தான், அதை பற்றி தப்பாகவே பேச முடியாது. ஆனால் திருமாவளவன் கூட்டணி கட்சிக்குள்ளே இருந்துட்டு ஆதவ் அர்ஜுனை வச்சு பேச வச்சிருக்கிறாரு அப்படிங்கும்போது அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இப்போ திமுக வட்டத்தில் கிளப்பிருச்சு. காரணம் வந்து என்னென்னா, இது திருமாவளவனுக்கு தெரியாமல் ஆதவ் அர்ஜுன் பேசியிருக்கவே மாட்டார். ஆதவ் வந்து பேசுறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னென்னா, நாலு வருஷம் அந்த சினிமாவில் இருந்துட்டு வந்து அவர் வந்து துணை முதலமைச்சர் ஆக்குறாரு அப்படின்னா, ஆக முடியும் அப்படின்னா, நாற்பது வருஷம் எங்கள் கட்சிக்காரர் எங்கள் தலைவர் இருக்கிறார், அரசியலே இருக்கிறார், அவர் ஏன் துணை முதலமைச்சர் ஆக்க மாட்டேறீங்க? திமுக வந்து தனியாக செயல்படு, தனியாக ஜெயிக்க முடியுமா? கூட்டணி பலத்தோடு தானே ஜெயிக்கிறாங்க. நாங்கள்லாம் இல்லைன்னா திமுக ஆட்சியில் உட்கார முடியுமா? ஆட்சியில் உட்கார முடியாத போது அவங்க எப்படி முதலமைச்சர் துணை முதலமைச்சர்னு பொ பொறுப்பேற்றுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கிறார். சரி, திமுக தனிச்சா நிற்கிது, நீங்கள் திமுக கூட்டணி உங்களுக்கு வேணாம் தானே, நீங்கள் வெளியே வெளியே போயிட்டு தானே, எங்களுக்கு வேணாங்க, எங்களுக்கு நாங்கள் துணை முதலமைச்சர் கேட்குறோம், கொடுக்க மாட்டேறாங்க, நாங்கள் வரல அப்படின்னு சொல்லிட்டு அப்பயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் சமயத்திலே இந்த பிரச்சனையை பேசியிருக்க வேண்டியதானே. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது, கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நடக்கும். அப்போ துணை முதலமைச்சர் பதவி எங்களுக்கு தருவீங்களா, ஆட்சி அதிகாரத்தில் எங்களுக்கு பங்கு கொடுப்பீங்களா அப்படின்னு கேளுங்க திமுகட்ட. கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்கன்னா கூட்டணி வேணாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வெளியே வந்து தனிச்சு போராடுங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அங்கிட்ட அதிமுகவில் இருந்தாருன்னா அவரும் கொடுக்க மாட்டார், யாரும் கொடுக்க மாட்டாங்க, கூட்டணி ஆட்சி அமைக்க மாட்டாங்க, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் தனியாக நின்று போராடுங்க, போராடி ஜெயிங்க. வட மாவட்டத்தில் எங்களுக்கு நாற்பது சதவீத ஓட்டுகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்களே, ஜெயிச்சிருங்க, எல்லாமே ஜெயிச்சு இது பண்ணிடுங்க. இப்போ என்னென்னா துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலினுக்கு கொடுக்கறது தப்பு அப்படிங்கிற மாதிரி ஆதவ் பேசின அந்த விஷயம்தான் பயங்கர ஒரு நெருக்கடியை கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே ரஜினிகாந்த் வந்து நூல் வெளியீட்டு விழாவில் பேசும்போது இது மாதிரி பேசி விட்டார். சீனியர்கள்லாம் கட்சியில் இருக்கவங்கெல்லாம் கொஞ்சம் இடம் ஒதுக்கி கொடுத்தா ஜூனியர்கள் வந்து வர்றதுக்கு நல்லா வசதியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிட்டார். அது பேசுனது பயங்கரமாக ஆயிடுச்சு. அது திரும்ப துரைமுருகன் வந்து ஒரு வார்த்தையோட, அப்புறம் ரஜினிகாந்த் வந்து அவர் என் நண்பர் தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அவர் என்ன வேணாலும் பேசினாலும் அதை நான் காமெடியாக எடுத்துகிட்டு போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்ல, துரைமுருகன் வந்து நானும் அவர் ஃப்ரெண்டாக பேசியிருந்தேன், தப்பாக இருந்தால் மன்னிச்சுங்க அப்படின்னு ஒரு மன்னிப்பும் கேட்டு விட்டார். அந்த மாதிரி ஓடிட்டு இருந்தது. இப்போ சரி இந்த பிரச்சனையெல்லாம் அமுங்கிருச்சு. இதுக்கு இடையில வந்து உதயநிதி ஸ்டாலினை மு துணை முதலமைச்சர் ஆக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கட்சியில் இருக்க சீனியர்கள் எல்லாத்துட்டையுமே R Rasa, T R Baalu, R S Bharathi, Tiruchi Siva இவங்கள்ட்டெல்லாம் மூத்த அமைச்சர்கள் எல்லாத்துட்டையுமே பேசினாங்க. ஆனால் ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் ஓடுது. ஒன்று வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா துணை முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர்த்துக்கு கொடுக்கலாம், ஒன்று துரைமுருகனுக்கும் கொடுக்கலாம், உதயநிதி ஸ்டாலினுக்கும் கொடுக்கலாம், ஒரு பஞ்சாயத்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற ஒரு எண்ணமும் ஓடுது. அதே போல் வந்து துரைமுருகன்ட்ட கனிம வளத்துறை இருக்குது, அதனால் அது வந்து இது கட்டுப்படுத்தணும்னா உதயநிதி ஸ்டாலின் தான் பொறுப்பாக இருப்பார் அப்படின்னு சொல்லி அவருக்கு மட்டும் கொடுக்கறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. ஆதவ் பேசின இந்த பேச்சு இருக்குல்ல, இது திமுக வட்டாரத்துலேயும் மட்டும் இல்லை, விடுதலை சிறுத்தை வட்டாரத்துலேயும் பரபரப்பாயிடுச்சு. இப்போ உதயநிதி ஸ்டாலின்ட்ட வந்து எல்லாருமே திமுகலாம் கொந்தளிச்சிருக்காங்க. இந்த விஷயத்த நீங்கள் இப்போயே ஆரம்ப ஸ்டேஜ்லேயே வந்து கிள்ளி எரியலை அப்படின்னா இது நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போகும், இது தப்பு அப்படின்னு சொல்லி மாவட்ட செயலர் நிறைய பேர் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது கேள்விக்குறி. இந்த திமுக வந்து கூட்டணிக்குள்ளே திரு விசிகா இருக்கணுமா வேணாமான்னு திமுக முடிவு பண்ணணும். நம்ம முடிவு பண்ணுற இடத்துல இருக்கோம். வேணான்னு சொல்லி தூக்கி போட்டால் அவங்க எங்கே போவாங்க? போயிட்டு போகிறாங்க, எங்கே வேணாலும் போயிட்டு போட்டோம், நமக்கு அதை பற்றி தேவையே கிடையாது. பேட்டி கொடுக்குறேன் அப்படிங்கிற பேர் வழியில் வந்து திமுக கடுமையாக விமர்சனம் பண்ணுறதை வந்து ஏற்றுக்கவே முடியாது. இது திருமாவளவனுக்கு தெரியும். பேப்பர் வச்சு படிக்கிறவங்க அப்படின்னு சொல்லி முதல்வரை வந்து விமர்சனம் பண்ணுறாங்க. நம்மளை வந்து நம்ம ஒரு கட்டுப்பாட்டில் இருக்கிறோம். நீங்கள்லாம் பேச சொன்னீங்கன்னா நாங்கள் கண்ணாபுண்ணான்னு திருமாவளவனை விமர்சனம் பண்ணிடுவோம். ஆனால் நீங்கள் கட்டுப்படுத்துறீங்க, விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, கூட்டணி தர்மங்கிறீங்க. இதை தாண்டி அவங்க வந்து அந்த கூட்டணி தர்மத்தை தாண்டி அவங்க பேசுறது தப்பு இல்லையா? நம்ம ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்குறோன்னு சொல்லி அவங்கள கூட்டணிக்குள்ளே சேர்த்தோம், இல்லை இவங்க கூட்டணிக்குள்ளே வரும்போது ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுங்க அப்படின்னு கேட்டுட்டா வந்து சேர்ந்தாங்க? அப்படிலாம் இல்லை இல்லை, இவங்க ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தானே நிற்கிறாங்க. இப்போ நாலு எம்எல்ஏக்கள் இருக்காங்க, ரெண்டு எம்பி இருக்காங்கன்னா இது திமுக போட்ட இதுதான், திமுக கொடுத்த சலுகை தான் அவங்களுக்கு. திமுகனால தான் அவங்க வெற்றியும் பெற்றாங்க. இதை வந்து ரவிக்குமாரே சொல்லிட்டு இருக்காரு, ஆதவ் பேசுனது தப்பு, அவருக்கு விவரம் தெரியாமல் பேசிகிட்டு இருக்கிறாரு, அவர் வந்து இவ்வளோ தூரம் பேசுனது தப்பு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காரு. திருமாவளவன் என்ன முடிவு எடுக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது திருமாவளவனுக்கு தெரியாமல் ஆதவ் பேசியிருக்க வாய்ப்பே கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ வந்து திருமாவளவன் ஆதவ்கிட்ட வந்து பேசியிருக்கிறார். இப்போ ஆதவ் இப்படி பேசுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி விசிகாவை எப்படியாவது கொண்டு வரணும் அப்படிங்கிற முடிவில் ஆதவ் மூலமாக ம மூவ் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா லாட்ரி டிக்கெட் மார்ட்டினோட மருமகன் தான் அவர். அவர் கோயம்புத்தூர் கோயம்புத்தூர்காரு எடப்பாடி பழனிசாமி மூலமாக அப்ரோச் பண்ணி மருமகன் மூலமாக விசிகாவுக்குள்ள உள்ள நுழைச்சிட்டாங்க. இவருக்கு தான் பொது தொகுதியை கேட்டாங்க. பொது தொகுதி கொடுக்க முடியாதுன்னு திமுக சொன்னோன்னா அன்னையிலேருந்தே கடுப்பாயிட்டார் இவர். இவர் கடுப்பானதுக்கு இப்போ தான் வந்து பேட்டி கொடுக்குறேங்கிற பேரில் வந்து திமுகவுக்கு வந்து ஒன்றுமே கிடையாதுங்க, அது கூட்டணி பலத்தில் ஜெயிச்ச கட்சி, அதிமுக தான் வலுவாக இருக்குது அப்படின்னு பேசினா, கூட்டணிக்குள்ளே இருந்துட்டு பேசினா இது பண்ண பேச அமைதியாக இருப்பாங்களா திமுக? உடனே ராசா விட்டு கண்டனம் இப்போ இதெல்லாம் விமர்ச இது பண்ண சொன்னாங்க. அவரும் கண்டன அறிக்கையெல்லாம் கொடுத்துட்டாரு. நீங்கள் வந்து இப்படியே விமர்சனம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கூட்டணிக்குள்ளே நீடிக்கிறது கஷ்டம், நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துக்கோங்க, இப்போ யோசிச்சு முடிவு பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அது ரெண்டு விஷயம் தான் சொன்னார். ஆதவ் அர்ஜுனை வந்து மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா கட்சியை விட்டு நிப்பாட்டணும் அப்படின்னு திருமாவளவனுக்கு முதலமைச்சரே நேரடியாக ஃபோனில் சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்குது. ஆனால் இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, திருமாவளவன் வந்து ஆதவ்கிட்ட வந்து நீங்கள் மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அவர் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி இல்லைன்னா கட்சியை விட்டு நிப்பாட்டணும். ரெண்டு நெருக்கடியில் இப்போ திருமாவளவன் இருக்கார். திருமாவளவனுக்கு இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, விசிகாவில் இருக்கிற நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, திருமாவளவனுக்கு இதுதான் சமயம் அப்படின்னு சொல்லி அவங்களும் நெருக்கடி கொடுக்குறாங்க. காரணம் என்னென்னா, ஆதவ் இப்போ தான் கட்சியில் சேர்ந்தார். சேர்ந்த உடனே அவருக்கு துணை பொதுச் செயலாளர் வரைக்கும் கூறிய அங்கீகாரத்தை நீங்கள் கொடுக்குறீங்க, எப்படி கொடுக்குறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி அவங்க வைக்கிறாங்க. காரணம் என்னென்னா, மாநாட்டு செலவும் சரி, திருமாவளவன் செலவும் சரி, எல்லாமே ஆதவ் தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. அதனால ஆதவ் வந்து அவர் கட்சியை விட்டு நிப்பாட்டவே முடியாது. ஒரே விஷயந்தான், ஆதவ் வந்து மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்க வைக்கிறது திருமாவளவனுடைய வேலை. ஆனால் மன்னிப்பு அவர் கேட்க முடியாது அப்படிங்கிற ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. திருமாவளவன் பேச்சை கூட கேட்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விடுதலை சிறுத்தை கட்சியிலேயே வந்து இப்போ ஆதவுக்கு வந்து எதிர்ப்பு அதிகமாக போயிடுச்சு. நம்ம திமுக வந்து நமக்கு சப்போர்ட் வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம நிற்கிறோம். வட மாவட்டங்களில் வந்து நம்ம அவர் சொல்கிற அளவுக்கு நம்ம பெரும்பான்மை கிடையவே கிடையாது. ஆனால் அவர் வந்து தேவையில்லாமல் பேசி திமுகவுக்கும் நமக்கும் உள்ள ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி தி விசிகா வந்து நடுத்தருவில் நிப்பாட்டி இந்த சைடும் போய் எடப்பாடி பழனிசாமிகிட்ட நம்மளை கெஞ்ச வைக்கிற செல் சூழ்நிலைக்கு கொண்டு வந்து விடுறாரு ஆதவ் அப்படின்னு சொல்லி விசிகா கட்சியில் இருக்கவங்களும் சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆதவ் மன்னிப்பு கேட்பாரா, இல்லை திருமாவளவன் அவரை கட்சியை விட்டு நிப்பாட்டுவாரா, இல்லை திமுக கூட்டணிகளை தொடர்ந்து நீடிப்பாங்களா விசிகா அப்படிங்கிற ஆயிரத்தெட்டு கொஸ்டின் இருக்குது. அந்த கொஸ்டினுக்கெல்லாம் பதில் சீக்கிரத்தில் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.